ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் மார்ச் 29, அதாவது 29/3/2025 கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் மீனம் செல்கிறார். அப்போ இந்த 2.5 ஆண்டு காலம் 2025 முதல் 2027 வரை ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வணங்கி இந்த சனிப்பெயர்ச்சி பலனை நாம் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் எங்களுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும், பயனுள்ள பதிவாக இருக்கும். பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3-4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் இருந்து 29/3/2025 மீனம் சஞ்சாரம் செய்கிறார். அப்போது இந்த சனி மீனத்துக்கு செல்வதால் ஏற்படக்கூடிய பலன்கள், அதாவது சாதகமாக பாதகமாக, சனி பெயர்ச்சி சாதகமாக பாதகமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு, கும்ப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் இடத்துக்கு செல்கிறார். இது நாள் வரைக்கும் இந்த கும்பத்துக்கு ஜென்ம சனி இருந்தது. விரய சனி முடிஞ்சது, ஜென்ம சனி முடிஞ்சது, இப்போது பாத சனி போயிட்டுருக்கு. கடைசி 2.5 வருஷம் போயிட்டுருக்கு. 7.5 ஆண்டு இல்லை, 5 ஆண்டு முடிஞ்சது, கடைசி 2.5 போயிட்டுருக்கு. இப்போது இந்த ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்து சனி நல்ல பலனை தருவார். ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பா.
சிறப்பு தான். க்ளோசிங் ஸ்டேஜ் ஏழரை வந்து முடிகிற தருவாயில் இருக்குது. கடைசி 2.5 பாதச்சனி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழல் இருக்கும். அது குரு சாரம் தான் ஆரம்பத்தில் பெறுகிறார். புரட்டாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்திரட்டாதி, அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தை பெறுவார். இப்போது இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கும்ப ராசி கும்ப லக்னத்திற்கு ஒரு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. டெஃபினட்டாக நல்லது செய்யக்கூடிய நிலை. அதாவது வேலை வாய்ப்பை தேடி கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு அவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லை தொழில் துவங்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் துவங்க இந்த சனி பகவான் அமைத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை இதுதான் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். பட் இருந்தாலும் ஏழரை சனி போவதால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். அவரால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். மற்றபடி இரண்டாம் இடம் சனி பகவான் இருந்தால் என்ன செய்வார்? குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். வாக்குஸ்தானத்தில் சனி இருக்காருன்னு சொன்னால் அப்போ வாக்கு ஒரு சொல் கொல்லும்ல ஒரு கான்செப்ட் தான். அப்போது எச்சரிக்கையாக இருக்கணும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய கும்பராசி அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அன்பர்கள், இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க உலகத்தில் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும், பஞ்சாயத்து வரும், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு கூட போக வேண்டிய சூழல் இருக்கும். எல்லாரும் செல்வதில்லை.
ஆனால் சில சண்டை சச்சரவு கண்டிப்பாக வரும். யார் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரியணுமோ அவங்க தான் பிரிவாங்க. எல்லாத்தையும் பிரித்து விட்டுறாது இந்த ஏழரை சனி. அப்போது சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனைகள் வரும் குடும்பத்தில். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களை கட்ட வேண்டிய சூழ்நிலையை மாறி கைகளை, அதாவது பிரச்சனையாகக்கூடிய ஒரு நிலை. அவங்க பங்குக்கு அவங்க பிரச்சனையை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கும்பத்துக்கு நல்ல பண வரவு பொருள் வரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. ஒன் வே டிராஃபிக் மாதிரி கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் மட்டுமல்ல, வாக்குஸ்தானம். இந்த ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய பிள்ளைகளும் கொஞ்சம் கும்ப ராசியில் பிறந்த பிள்ளைங்க, இந்த 8ஆம் கிளாஸுக்குள்ளே படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் படிப்பில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லணும். மற்றபடி தேக ஆரோக்கியம் கூட பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். இது சனி பகவான் ஸ்தான பலம். பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை சனி பார்க்குறார் மூணாம் பார்வையை, அது நாலாம் இடம். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். மாத்ருன்னா தாயார். அப்போ தாயாருக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அப்பப்போ போன மாதம் இட்டு போனோம், இப்போ மறுபடியும் இந்த மாதம் மறுபடியும் ஆகிப்போச்சு பிரச்சனை, அவங்களுக்கு உடம்பு முடியல. அதுபோல் ஃப்ரீக்குவன்சியாக மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போகக்கூடிய சூழல் ஏற்படும். அல்லது கனவு, அதாவது அவங்க கான்ட்ரவர்சி வரும். தாய்க்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி. இந்த சுக்கிரனுடைய வீடு இல்லையா அது? அப்போ வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க இல்லையா? வண்டி வாகனம் தானேங்க அது, சவாரி தானே பிரதானமே அவங்களுக்கு, தொழிலே அதானே, சவாரி ஓட்டுறது தானே. ஆட்டோ ஓட்டுவாங்க, கார் ஓட்டுவாங்க, டாக்ஸி, அப்புறம் bus, lorry, tempo traveller, JCB போன்ற கனரக வண்டி, இது போல் நிறைய இருக்குது இல்லையா? இது மாதிரி இந்த மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இரும்பு சாதனங்கள், அதாவது மிஷின் ஆப்ரேட்டர், ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய மிஷின் ஆப்ரேட்டர் இருப்பார், அவரு கூட ஜாக்கிரதையாக இருக்கணும். இதனால் வரைக்கும் நல்லா வேலை பார்ப்பார், இப்போ திடீர்னு கையில் அடிபடும், கண்ணில் அடிபடும், காலில் அடிபடும், பிரச்சனைகள் இருக்கும். அதுபோல் இந்த வாகனங்கள் 2 வீலர் ஆகட்டும் 4 வீலர் ஆகட்டும், யாராக இருந்தாலும் அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்குதோ இல்லையோ, வருமானம் கிடைக்குதோ இல்லையோ, செலவு அழகாக வரும். வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும். அதான் அங்கே முக்கியம். அதையும் தாண்டி வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா செலவு ஜாஸ்தியாகும். ஒரு மாதம் 1000 ரூபாய் ஒதுக்கி வைக்கிறீங்கன்னு வைங்க, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு ஒரே வாரத்தில் காலி பண்ணுறோம். திடீர்னு பெரிய பெரிய செலவாக வரும். எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு, ப்ளம்பிங் ஒயர் போயிடுச்சு, ப்ளம்பிங் ஒர்க் பண்ணணும், கதவு போயிடுச்சு, தாழ்பால் போயிடுச்சு, இப்படி ஏதாவது ஒரு நிலையில் கொண்டு வரும். அப்போ எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகுறும். குடும்ப உறுப்பினர்கள், தாய்க்கு மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்களுக்கும் உடம்பு முடியாமல் போகும், உங்களுக்கே உடம்பு முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 4ஆம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை சனி பார்க்கிறார். சுகவாசியாக இருக்க முடியாது, சுகம் இல்லை சொல்லிட வேண்டியதுதான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் 7ஆம் பார்வையாக கும்பத்துக்கு 8ஆம் வீட்டை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். இப்போ எங்கேயா கடன் வாங்கி வச்சுருப்பீங்க, கடன் காட்சி இருக்கும், அதை சரியாக ரீபே பண்ண முடியாது. ஒரு அசிங்கம், அவமானத்தை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். ஒன்று. ரெண்டாவது, இஎம்ஐ கட்ட முடியாது, இல்லை செக்கு கொடுத்துருப்பீங்க, செக்குக்கு இப்போ பணம் இப்போ போட முடியாது, அது ஒரு பிரச்சனை தானே. உங்களை நீங்களே இது பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த 8ஆம் இடம் என்பது உடம்பு முடியாமல் வயசானவங்க யாராவது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட இருக்குது. கடன் காட்சிகள் விழி பிதுங்க வைத்துவிடும், உடம்பு முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. 8ஆம் இடம் என்பது இந்த கன்னி ராசியாக வருவதால் இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க பார்த்தீங்களா, பிஹெச்டி, எம்ஃபில், இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்காலர் கிடைப்பாங்க. அவங்களுக்கு கைடு அருமையாக கிடைச்சி நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு தான். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சார், இப்போ சனி பகவானுடைய ஸ்தான பலம், பார்வை பலம் இந்த கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தோம். சனி பகவான் 2.5 வருஷம் மீனத்தில் இருந்து பலனை தருவார்னு சொன்னோம். இப்போ சனி பகவான் மட்டும் இல்லை, இந்த 12 கட்டத்தில் மற்ற கிரகங்களும் உட்காந்து அதனுடைய வேலையை அது செய்யுது இல்லையா? அப்போ இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலம் மற்ற கிரகங்கள் அதனுடைய ஃபீட்பேக் என்ன, இப்போ குருவை எடுத்துக்கலாம். குரு பாருங்கள், உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு போயிடுறார். 4ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு இப்போ 5ஆம் இடத்துக்கு போயிடுறார். 5ஆம் இடம் என்பது ஸ்தான பலம். இந்த கும்ப லக்னம் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடம் ஸ்தான பலம். குருவுக்கு ஸ்தான பலம் ஆகி போகுது. சூப்பருங்க. அப்போ பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருக்கும். வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, அக்கம் பக்கம் ஏதாவது வீட்டுக்குள்ளே அது மாதிரி எனக்கு இது வரைக்கும் என்னுடைய மனை இருக்குது, நீங்கள் இந்த பக்கம் ஒரு அடி தள்ளி வந்துட்டீங்க அப்படின்னு பிரச்சனை வரலாம். இதுபோல் ஏதாவது ஒரு பூர்வீகத்தில் நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற சொத்து பத்துலேயோ இல்லை வீடு போன்ற இடங்களில் பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் அது இப்போது சகஜமாகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. உங்கள் சக்திக்கு மீறி ரொம்ப பிரமாதமாக போங்கப்பா, போய் நல்லா படிங்கப்பா, படிப்பு தான் பிரதானம் அப்படின்னு கடனை உடனே வாங்கியாவது நீங்கள் பிள்ளைகளை நல்லா படிக்க வைப்பீங்க. அந்த பிள்ளைகள், அதாவது அது உயர்கல்வி, சாதாரண கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, இல்லை வெளிநாட்டுக்கு கூட அனுப்பி படிக்க வைக்கணுன்ற ஒரு நிலை இருந்தால் கண்டிப்பாக அனுப்பி படிக்க வைப்பீங்க. பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு பொற்காலம். இந்த சீட்டு இதெல்லாம் விளையாடுறவங்களுக்கு கொஞ்சம் அற்புதமாக ஜெயிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமர்வது என்பது போன ஜென்மத்து பலன்படி உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் அனுபவிக்கணுமோ அதை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பாருங்கள், இந்த கும்பத்துக்கு இந்த குரு பகவான் பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது துலாத்தை பார்ப்பார். துலாம் என்பது உங்களுக்கு 9ஆம் இடம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா ஈஸிலி டு கெட் பாக்கியங்கள் அது நல்ல சந்தோஷமாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை, தானாக நடக்கும். நீங்கள் நினைக்கிறதும் நடக்கும், நினைக்காத விஷயங்களும் கைகூடி வரும். தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம். தந்தை உங்களுக்கு ஏதோ நல்லது செய்ய போகிறான்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, ஒரு சிலர் ஆன்மீக பணியில் ஈடுபடுவீர்கள், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். 9ஆம் இடம், 5ஆம் இடத்துல குரு இருக்கார், 9ஆம் இடம் ராசியை பார்க்குறார். அப்போ 1, 5, 9 சிறப்பாக இருக்கிறதால வாழ்க்கையில் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லணும். இந்த ராசியில் பிறந்த கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் ஓராண்டு அருமையான பலனை செய்வார்.
அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்போ 9ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடனை வாங்கி ஒரு வங்கி மூலமாகவோ இல்லை தனியார் மூலமாகவோ இல்லை நண்பர்கள் மூலமாகவோ கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அப்போது தொழில் சிறப்பாக செல்லுமா? தொழில் நல்ல அற்புதமாக செல்லும். தொழில் சிறப்பாக செல்வதால் தான் உங்களுக்கு 11ஆம் இடம் குரு பார்வையில் தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது, அது 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறதால ரெட்டிப்பு வருமானம் வரும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், உங்கள் பேங்க் பேலன்ஸ் உயரும், அதான் வங்கி கணக்கு உயரும்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சந்தோஷமாக திருமணம் ஆகும். மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு வருமானம் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இது ரொம்ப அற்புதம். இதில் பாருங்கள், லக்னத்திலையும் ராசிலையும் கும்ப லக்னம் கும்ப ராசியில் ராகு இருக்கிறார். ராகுக்கு எது பேச்சு இல்லையா? அப்போ குரு பார்க்குறார். இந்த ராகு 1.5 வருஷம் அந்த வீட்டில் இருப்பார். லக்னத்திலேயோ ராசிலேயோ ராகு இருந்தால் நாகதோஷம்னு சொல்லணும், பிரச்சனைகள் ஏற்படுத்தும்னு சொல்லணும், ஆசிலேஷன் மைண்ட் இருக்குன்னு சொல்லணும். இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால இந்த ராகு பெரிய தீய பலனை ஒன்றும் தர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மாறாக 7ஆம் இடத்தில் கேது இருப்பது சரிதானா என்று சொன்னால், 7இல் கேது இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை தான். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரத்தான் வரும் அப்படின்னு சொல்லணும். அப்போ ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகம் அல்ல, குரு பெயர்ச்சி சாதகம். இந்த சனி பகவான் சனி பெயர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையப்போகிறது. ராகுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, கேதுவுக்கு பிள்ளையாரை கெட்டியமாக பிடிச்சிங்க, பிள்ளையாரை தினமும் வணங்கி வாருங்கள். இது வந்து ராகு கேது அவருடைய வேலையை அவங்க செய்வாங்க இல்லையா? இப்போ ஓராண்டுக்கு தான் இதெல்லாம் பார்த்துருக்கோம், மீதி 1.5 ஆண்டு இருக்குது. அப்போ 1.5 ஆண்டு எப்படின்னா அது நல்லாவே இருக்கும், ஏன்னா க்ளோசிங் ஸ்டேஜ். அதனால் இந்த கும்ப லக்னம் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக சனி பெயர்ச்சி சாதகமானதே என்று சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.